Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் மாந்திரீகத்தின் அடிப்படையான விஷயங்களை சிலவற்றை பார்ப்போம். அதாவது ஏதும் அறியாத ஒரு நபர் மாந்திரீகத்தில் இறங்குகிறார் என்றால் அவருக்கு என்னவெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் மற்றும் மாந்திரீகத்தை எப்படி அடிப்படையாக கற்பது, அது மட்டுமின்றி மாந்திரீகத்தை எப்படி பலிதமாக்குவது என்பதனை சில அறிவுரைகளுடன் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலில் மாந்திரீகத்தை பற்றி எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் மாந்திரீகத்திற்கு வருபவர்களுக்கு கூறப்படுவதுதான் அஷ்டகர்மம் ஆகும். இந்த அஷ்டகர்மமானது வசியம், ஸ்தம்பனம், மோகனம், வித்துவேஷனம் போன்ற எட்டு வகைகளை உள்ளது. இந்த எட்டு வகைகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணாதிசயங்கள். அதாவது வசியம் என்றால் மற்றவர்களையோ தெய்வங்களையோ வசியம் செய்வதாகும். ஸ்தம்பனம் என்றால் கட்டுப்படுத்துதல் ஆகும். மற்றவர்களையும் மற்றும் நாம் விரும்பும் பொருட்களையும் அதாவது உயிர்களையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அதுபோன்று இது எட்டு வகையாக பிரிந்துள்ளது. அதனை எல்லாம் குருவின் ஆசியுடன் கற்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும். மாந்திரீகத்திற்குள் நுழைகின்றவர்கள் அனைவரும் ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்க நினைப்பீர்கள். அந்த தெய்வம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் மந்திர ஜபம் செய்யும் முறை ஒன்று இருக்கின்றது. அதைதான் நான் நேற்றைய பதிவில் போட்டிருப்பேன். சில முக்கிய குறிப்பை மட்டும் பார்ப்போம். தியானம் செய்து உங்களுடைய மனதை ஒரு நிலையில் நிறுத்தி மந்திர ஜபம் ஜபித்தால் நீங்கள் விரும்பும் தெய்வமானது உடனடியாக உங்களிடம் வரும் என்பது சித்தர்களுடைய அறிவுரையாகும். அதே போன்று எந்த ஒரு நபரும் தன்னுடைய குருவின் பேச்சை கேட்க வேண்டும். குரு இல்லாமல் யாரும் மந்திரம் கற்பது மிகவும் எளிதல்ல. ஆனால் குருவுடன் சேர்ந்து மந்திரம் கற்றால் அது மிகவும் எளிதாக இருக்கும். ஏனென்றால் நாம் ஒரு செயலை இதுவரை செய்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை என்ற பொழுது அந்த செயலை செய்து அதில் என்னவெல்லாம் நடக்கும் என்று தெரிந்த ஒரு நபரானவர் நமக்கு அறிவுரை செய்தால் இந்த இடத்தில் இது எல்லாம் நடக்கும். அதாவது நீங்கள் ஒரு வழியில் செல்கின்றீர்கள். அந்த வழியில் இதற்கு முன்னதாக போய் வந்த ஒரு நபரிடம் நீங்கள் எந்த இடத்தில் என்ன பிரச்சனை உள்ளது என்று கேட்டு அறிந்து கொண்டால் உங்களுடைய சாமர்த்தியத்தனத்தினால் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு கூட அந்த பாதையில் செல்லலாம் என்பது குரு இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கூறப்படும் அறிவுரையாகும்.
குரு என்றவுடன் என்னையோ அல்லது மற்ற மனிதர்களையோ தேடாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் குருவாக எடுக்க வேண்டியது தெய்வத்தை மட்டுமே. ஏனென்றால் மனிதர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அனைத்து விதமான சித்திகளையும் மந்திரங்களையும் ஜபம் செய்திருக்க முடியாது. ஆனால் சித்தர்களும் தெய்வங்களும் நீங்கள் அலைந்து பார்க்க முடியாத அளவில் அவர்கள் சக்தியை படைத்திருப்பர். இதனை எல்லாம் கற்று அறிந்து கொள்வதற்கு எப்பொழுதும் ஒரு தெய்வத்தையோ சித்தர்களையோ மற்றும் குருவாக எண்ணுங்கள். மனிதர்களை நிச்சயமாக குருவாக எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போன்று மந்திரம் ஜபம் செய்யும் பொழுதும் மற்ற நாட்களிலும் உங்களுக்கு எத்தனையோ விதமான சிந்தனைகளும் சந்தேகங்களும் வரும். அதனையெல்லாம் உங்களிடம் விடை தெரியாமல் வைத்து கொள்வது தப் தவறாகும். அதனையெல்லாம் தங்களிடம் உள்ள குருவிடம் கூறி நீங்கள் எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் கேட்டு அறிந்து கொள்ளலாம். அதற்காகவே உங்களுக்கு குருவானவர்கள் மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றனர். அதே போன்று தெய்வத்திடம் பேசுவது எப்படி என்றும் தெய்வத்தையும் சித்தர்களையும் குருவாக எடுத்து நாம் மாந்திரீகத்திலும் வாழ்விலும் வெற்றி பெறுவது எப்படி என்பதனையும் வரக்கூடிய நாட்களில் நமது சேனலில் முழுமையாக பார்த்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நாம் யாம் அளிப்போம் என்பதனை இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.